நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் ரேஷன் அட்டை இருந்தால் 5 லட்சம் இலவசம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் ரேஷன் கடையை பயன்படுத்தி வருகிறார்கள். ஒரு சிலருடைய வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் மூலமாக வாங்கப்படும் பொருட்கள் தான். இந்நிலையில் உங்களுடைய குடும்பத்திடம் ரேஷன் கார்டு இருந்தால் தற்பொழுது உங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது ரேஷன் கார்டுகளில் ஜென் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தை அரசு செயல்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் மூலம் ரேஷன் கார்டில் பெயர் உள்ள அனைவருக்கும் இலவச மருத்துவ வசதி கிடைக்கும். அதாவது ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் ஆயுஷ்மான் கார்டு பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம். இதன் மூலமாக 5 லட்சம் வரை இலவச சிகிச்சை வசதி கிடைக்கும். உங்களுடைய செல்போன் எண்ணோடு ஆதார் எண்ணை இணைப்பது இதற்கு கட்டாயம். மேலும் இந்த பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்க வேண்டும். அந்த பட்டியலில் உங்கள் பெயர் இல்லை என்றால் ரேஷன் கார்டு அல்லது தொழிலாளர் அட்டை கொண்டு பெயரை சேர்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ஆயுஷ்மான் கார்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த கார்டு பெறணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுடைய மொபைல் ஃபோனோட ஆதார் எண்ணை இணைச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஆயுஷ்மான் கார்டு பெறுபவருடைய பட்டியலில் உங்களுடைய பெயர் இல்லை அப்படின்னா அதுக்கு உங்களுடைய ரேஷன் கார்டு அல்லது தொழிலாளர் அட்டை கொண்டு உங்களுடைய பெயரை சேர்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆயுஷ்மான் கார்டு வந்து உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 5 லட்சம் வரைக்கும் இலவச மருத்துவம் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.